வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த நவம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை உள்ள தனுசு ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக நாம் இப்பதிவில் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. தனுசு ராசி பலன். பொதுவாக இந்த வாரம் தனுசு ராசி மக்களாகிய நீங்கள் உங்கள் பிஸியான பரபரப்பான கால அட்டவணையிலிருந்து சிறிது நேரம் ஒதுக்கி உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுடன் நல்லதொரு மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்கி அதை அவர்களும் நீங்களும் அனுபவிக்க முயற்சி செய்யுங்கள். மற்றும் நீங்கள் அவர்களுடன் கலந்து பேசி உங்களுக்குள் கருத்துக்களை பரிமாறி குடும்பத்தின் சூழலையும் பகிர்ந்து அதை புரிந்து கொள்ளவும் இந்த வாய்ப்பு உங்களுக்கு நலமாக உதவி செய்யும். காரணம், உங்கள் ஆரோக்கியத்தில் சில சாதகமான நல்ல பலன் சார்ந்த தாக்கத்தை இந்த வாரம் ஏற்படுத்தும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆகவே இந்த வாரத்தை நேரத்தை தாங்கள் உங்கள் குடும்பத்துடன் செலவிட்டு மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். தனுசு ராசியை பொறுத்தமட்டில் சனி பகவான் தங்களுக்கு மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் பொருளாதார நிதி ரீதியாக இந்த வாரம் தனுசு ராசி மக்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் என்று தெரிகிறது. இத்தகைய சூழ்நிலையில் உங்களின் வாழ்வில் உள்ள நல்ல முன்னேற்றம் தரும் முயற்சிகளை சிறிதும் இந்த நேரத்தில் குறைக்க வேண்டாம். காரணம், இந்த நேரத்தில் உங்கள் செல்வத்தை அதிகரிக்க சாதகமான கிரக நிலைகள் உங்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்க தயாராக இருக்கிறார்கள். அதனால் நீங்கள் உங்கள் சுறுசுறுப்பான, ஒழுக்கமான மற்றும் அன்பான நடத்தை உங்களை சுற்றியுள்ள அனைவரையும், குறிப்பாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களை மகிழ்விக்கும் தன்மையில் இருக்கும். இதன் மூலம் உங்கள் பெற்றோரின் அன்பையும் பாசத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். இந்த வாரம் உங்கள் காதல் மற்றும் அதில் உள்ள அன்பின் பரிமாற்றம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் இந்த வாரம் நீங்கள் பல ஆண்டுகளாக உழைத்து வந்த தொழிலுக்கு நல்லதொரு அங்கீகாரம் கிடைத்து நலமாக வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது இதைத்தான். அதை அடைவதில் மிகுந்த சந்தோஷம் நீங்களும் உங்கள் குடும்பமும் பெறுவீர்கள் என்பது நிச்சயமான ஒரு செயல் பலனாக இருக்கும். இந்த நேரத்தில் இது போன்ற வெற்றியின் காரணமாக சில நேரம் நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இந்த சூழலில் உங்கள் பெற்றோர் மற்றும் சர்வ வல்லமை உள்ளவர்கள் மற்றும் உங்களுடன் தொடர்புடையவர்களுக்கு நீங்கள் மறக்காமல் நன்றி சொல்ல வேண்டும். அவர்களுடைய ஒத்துழைப்பும் அவருடைய ஆதரவும் உங்களை இந்த நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறது என்பதை உணர்ந்து மறக்காமல் நன்றி சொல்லுங்கள். இந்த வாரம் தனுசு ராசி மாணவர்களின் கல்வித்துறையில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். எனவே இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி மாணவர்கள் தாங்கள் பொறுமையுடனும் நிதானமுடனும் செயல்பட வேண்டும். காரணம், இந்த வாரம் நீங்கள் பங்கு கொள்ளும் தேர்வில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட குறைவான மதிப்பெண்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் பிறகு நீங்கள் மனம் வருந்தி சில நேரங்களில் எரிச்சலையும் அடைவீர்கள். இந்த எரிச்சல் அடையக்கூடிய சூழ்நிலையால் மற்றுமுள்ள உங்கள் வகுப்பு தோழருடன் தேவையின்றி சில பிரச்சனைகள் கூட நீங்கள் சண்டையிட முன்வருவீர்கள். அது உங்களுடைய ஒழுக்கத்தையும் பண்பையும் உங்களுடைய பழகும் தன்மையும் பாதிக்கும் என்பதால் சற்று நிதானமாக செயல்படுவது தங்களுடைய புத்திசாலித்தனத்திற்கு அது ஒரு வெகுமதியாக இருக்கும். ஆகையால் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீங்கள் உங்களை அமைதியாக வைத்துக்கொண்டு நிதானமாக நல்ல நேரம் வரும் வரை காத்திருந்து உங்கள் வெற்றியை நீங்கள் பறிக்க வேண்டும். அதற்குண்டான கடின உழைப்பை நீங்கள் தர வேண்டும். உங்கள் கல்வியில் அர்ப்பணிப்புடன் நீங்கள் செயல்படுங்கள். உங்களால் முன்னேற முடியும். திங்கட்கிழமைகளில் சிவன் கோயில் சென்று ஓம் சிவாய நமக என்ற மந்திரத்தை தினமும் உச்சரிப்பது உங்களுக்கு மிகுந்த ஒரு வரப்பிரசாதமாக அமையும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராய ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.